Test கிரிக்கெட்டை பார்த்தீங்கன்னா ஸ்லோ பேர்ன் அப்படின்னா மொல்லமாக கொளுத்தி விட்டு எரியும். இது பார்த்தீங்கன்னா லைக் ஹவுஸ் ஆன் ஃபயர், உடனே பத்திக்கிச்சு, உடனே
வந்து Rishabh Pant அவரோட கேமே வந்து டோட்டலா மிச்சல் ஸ்டார்க்லாம் வந்து ரொம்ப சிரிச்சு என்ஜாய் பண்ணாரு அவர்.
அட்டகாசம் கொளுத்திட்டாருங்க. நீங்க பைசா வசூல் தான் இன்னைக்கு டெஃபினட்டா. கில்ல வேணா சொல்லலாம், கொஞ்சம் சாய்ஸ் ஆஃப் ஷாட் செலெக்ஷன் ரொம்ப ஆர்டினரி. Gill வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் என்ன ஷாட் அடிக்கணும், சரியான அடிக்க வேண்டிய பந்து தான் எக்ஸிகியூஷன்ல பிழை. இன்னைக்கும் பாட்டம் எட்ஜ் திடீர்னு ஃபர்ஸ்ட் கியர்ல இருந்து ஃபிஃப்த் கியர் போகணும்னா அதுக்கு வேலைக்கு
Bumrah வந்துட்டு அவருக்கு ஏதோ ஸ்கேன் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் வந்திருக்கு.
அவரே இல்லைன்னா கூட அது ஒரு பெரிய தாக்கமா இருக்கக்கூடாது. விராட் Kohli யோட ஹேண்ட்ஸை பத்தி இவர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மேக்னெட் வந்து அயன் ஃபீலிங்ஸோட போய் அட்ராக்ட் ஆகிற மாதிரி அந்த hands away from the body, பாதம் பெருசாக நவுத்தணும்னு இல்லை. அந்த பவுன்ஸ் கண்டிஷன்ஸ்ல ஃப்ரண்ட் ஃபுட்லேயும் போயிடுறாரு. இன்னைக்கு கொஞ்சம் க்ரீஸ்குள்ளேயும் கூட இருந்தார். ஆனால் அந்த கையை அவரால் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியல.
நான் கேப்டனா ஃபுல்லா விலகல, எனக்கு ஃபார்ம் இல்ல, டீமை முன்னெடுத்து நான் வந்து இந்த கால் எடுத்திருக்கேன்.
கோவத்துல தான் சொல்லியிருக்காரு. ஆனால் செல்ஃப்லெஸ் டிசிஷன் தான், ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிருக்காரு. இந்தியா வின் பண்ணி பார்டர் கவாஸ்கரை ரீட்டைன் பண்ணி சாம்பியன்ஸ் டிராஃபிக்ல அட்டகாசமா ஆடினா எல்லாம் கழுவிடுவாங்க, அவ்வளவுதான். மேபி ஒரு ஃபேர்வெல் மாதிரி Rohit Sharma.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட ஃபைனல் அண்டு ஃபிஃப்த் Test வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. டே டூ தான் முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ள யாரு வின் பண்ணுவா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ இந்த டே டூ எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst பட்டாபிராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றுக்கு Rohit Sharma வந்து கேப்டன்சிலேருந்து இறங்கினதுக்கு அப்புறம் பலதரப்பட்ட மக்களால் பல விஷயங்கள் பேசப்பட்டது. அவர் கேப்டன்சி பிடுங்கப்பட்டதா, அவரை வந்து டீம்ல எடுக்கலையா, என்ன ஏதுன்னு நிறைய பேர் நிறையா காசிப்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இன்னைக்கு அவர் வந்து பேசியிருக்காரு. நான் வந்து என்னோட தனிப்பட்ட முடிவுல தான் நான் வந்து விலகியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. நான் கேப்டனா ஃபுல்லா விலகலை, எனக்கு ஃபார்ம் இல்லை, அதனால நான் வந்து டீமை முன்னெடுத்து நான் வந்து இந்த கால் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்கலாம்?
அதான் நம்ம நேத்திக்கே பேசணும்ல ஈஸ்வர், நான் கூட சொன்னேன் இல்லையா, செல்ஃப்லெஸ் டிசிஷன் தான், ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிருக்காரு. எப்படி கேஎல் ராகுலுக்கு அந்த ஸ்பாட்டை விட்டு கொடுத்தாரோ அதே மாதிரி தான் இந்த அக்கேஷன்லேயும் வந்து அவரே வந்து அந்த இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் ஒரு மாதிரி கோவத்தில் தான் சொல்லியிருக்காரு. ஆனால் அழகாக மாஸ்க் பண்ணி சிரிச்சுன்னு எப்படி ஒரு வாழைப்பத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார். லட்ச பேர் கோடி பேர் லேப்டாப் திறந்து இது பண்ணு அது பண்ணு, Rohit Sharma இதை பண்ணும் அதை பண்ணுன்னு சொல்கிறாங்க. பட் எனக்கே தெரியும் என் ஃபார்ம் எப்படி இருக்குன்னு. நான் ரொம்ப தூரம் அந்த அளவுக்கு ரொம்ப தூரமும் பார்க்க மாட்டேன், பழைய கதையும் பேச மாட்டேன். இப்போ சத்திக்கு இன்னைக்கு எனக்கு பேட்டில் படல, நான் வந்து மிஸ்ரபிள் ஃபார்மை என்டியூர் பண்ணுறேன், டீம் சான்சஸ் அஃபெக்ட் பண்ணுறது ஓகே. நமக்கு வந்து டூ ஆல் வந்துன்னா Border-Gavaskar Trophy கிடைக்கும். எயிட்டீனில் வின் பண்ணிருக்கோம், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் வின் பண்ணிருக்கோம். மூணாவது தடவை ஆஸ்திரேலியாவில் போய் வின் பண்ணுறதுன்னு அது பெரிய ஹானர் ஒரு இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு. அதில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எப்படின்னா ஆக்டிவ் நான் பார்ட்டிசிபேஷன் மாதிரி. ஸோ அது ஒரு நம்ம பேசுன மாதிரி ஹானரபிள் டிசிஷன் தான். கம்பீர் டீம் மேனேஜ்மெண்ட்டு, அகர்கரும் அங்கே இருக்கார், நம்ம தான் பார்க்குறோம். ஸோ எல்லார்ட்டையும் பேசியிருப்பாங்க, கலந்து யோசனை பண்ணி. ஸோ அவங்களும் வந்து தேவோட அப்ரூவ்டு இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு கேப்டன் வந்து இப்படி கிரேஸ்ஃபுல்லாக எக்ஸிட் போகிறாரு அப்படின்றாங்கன்னா ரொம்ப அட்டகாசமான செய்தி தான். முக்கியமான விஷயம் நீங்கள் சொன்ன மாதிரி ரிட்டையர்மெண்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. பட் அடுத்த கேம் I think இங்கிலாந்தில் ஜூனில் ஆரம்பிக்குது, ஏர்லி ஜூலை வரலையும் அஞ்சு கேம் ஆட போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் சாம்பியன்ஸ் ட்ராஃபி போக போகிறாங்க ஃபெப்ரவரி மார்ச்சில் துபாயில். அதுக்கப்புறம் ஐபிஎல் ஆரம்பிக்க போகிறது. ஸோ அவர் மும்பைக்கு ஆட போகிறாரு. சாம்பியன்ஸில் எப்படி ஆட போகிறாங்கன்றது பார்க்கணும். இன்னைக்கு நாளைக்கு ஒரு வேளை மேட்சை வின் பண்ணிட்டு நல்ல சான்ஸ் கூட இருக்குது அந்த கான்டெக்ட்ல நான் சொல்கிறேன். இந்தியா வின் பண்ணி பார்டர் கவாஸ்கரை ரீட்டைன் பண்ணி சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கில் அட்டகாசமாக ஆடினா எல்லாம் கழுவிடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து ஐபிஎல், ஐபிஎல்க்கு அப்புறம் மேபி ஒரு ஃபேர்வெல் மாதிரி Rohit Sharma இங்கிலாண்ட்லேயும் நல்லா சக்ஸஸ் என்ஜாய் பண்ணிருக்காரு டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூவில். ஸோ மேபி இங்கிலாந்து கூட போகலாம். பட் அதுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குது. இதெல்லாம் வந்து பெரிய ஜாம்பவான் பிளேயர்னால ஒரு கோல்ட் ஃபிஷ் மாதிரி அவருக்கு ப்ரைவசியே கிடையாது அவருக்கு விராட் Kohli க்கெலாம். ஸோ நம்ம நிறைய ஸ்பெகுலேட் பண்ணுறோம் ஹைப்பாத்திட்டிக்கலாக இதாகும் அதாகும்னு. ஸோ இன்னும் நிறைய டைம் இருக்குது. இப்போ சத்திக்கு நாளைக்கு சாயந்தரம் இதே சமயம் என்ன ஆக போகிறது மேட்ச்சு, அதுதான் அவர் மனசில் ஃபோர் ஃப்ரண்ட்டில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதோடு இல்லாமல் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது Bumrah வந்து ஒரு காரில் போயிட்டு அவருக்கு ஏதோ ஸ்கேன் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் வந்திருக்கு. ஸோ அவரோட ஃபிட்னஸ் வந்து பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதனால தான் அவரை கேப்டன்சியில் வைக்கிறதுக்குமே ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தாங்க டீம் மேனேஜ்மெண்ட்டும். இப்போ வந்து Virat Kohli கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு. நாளைக்கு Bumrah விளையாடுறதுக்கு ஏதாவது பாசிபிள் இருக்கா சார்?
பேக் ஸ்பாசம்ஸ்ன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, லேட் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீல அவர் அந்த பேக் இன்ஜுரினால கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆடாமல் இருந்தார். வேர்ல்ட் கப் முன்னாடி தான் வந்தார், அந்த இந்தியாவில் ஹோஸ்ட் பண்ண வேர்ல்ட் கப் போது தான் வந்தார். ஸோ அந்த பேக் இன்ஜுரின்றது ரொம்ப கிரிப்ளிங் இன்ஜுரி தான். பட் நல்ல ஒரு ஆப்ரேஷனுக்கு அப்புறம் நல்லா அவசரப்படாமல் ரெஸ்ட் எடுத்து ரீக்யூபரேட் பண்ணி வந்துட்டு நம்ம வேர்ல்ட் கப்லேயே பார்த்தோம் என்ன அட்டகாசமாக போட்டார் டுவெண்ட்டி த்ரீ அக்டோபர் நவம்பரில். அதுக்கப்புறம் இப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப், அதுக்கப்புறம் மும்பைக்கும் ஆடினார் ஐபிஎல் நான் ஸ்டாப். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு போயிருக்காரு. அடிக்கடி அடிக்கடி Test மேட்ச் ஆடி செவன்ட்டி ப்ளஸ் விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. ஸோ இது வரையும் பிரேக் டவுனே ஆகல. பேக் ஸ்பேசம்ஸ் அது ப்ரீகாஷனரி ஸ்கேனாக கூட இருக்கலான்ற மாதிரி இருக்கணும். ஹோல் ஆஃப் இந்தியா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ் வரதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஹேவிங் செட் that, அவரே இல்லைனா கூட நெருப்புனா வாய்ஸ் விடாது பேச்சுக்கு சொல்கிறேன், ஒருவேளை இல்லைனா கூட இன்னொருத்தருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பிரசித் கிருஷ்ணாக்கோ சிராஜுக்கோ ஒரு பெரிய ஹீரோவாக நாளைக்கு வின்ன ஃபேஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு எமர்ஜ் ஆகிறதுக்கு ஒரு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நிதிஷ் ரெட்டி கூட நல்லா போடலாமே. ஸோ அதனால் வந்து அது ஒரு பெரிய தாக்கமாக இருக்கக்கூடாது. அஃப்கோர்ஸ் ஹியூஜ் லாஸ் தான், அது இல்லைன்னு சொன்னான்னா அது பொய்ன்னு அர்த்தம். Bumrah huge loss, one of the greatest bowlers all டைம்னு சொல்கிறாங்க. இப்போ தான் ஆறு வருஷம் ஆச்சு சர்க்கியூட், அதுக்குள்ளே ஆல் டைம் கிரேட்டஸ்ட்னு பேசுகிறாங்க. ஏன்னா அட்டகாசமான ஸ்ட்ரைக் ரேட், எவ்ரி நாற்பத்தி ரெண்டு பாலுக்கு ஒரு விக்கெட் எடுக்கிறாரு, ஆவரேஜ் லெஸ் தேன் டுவெண்ட்டி.
ஸோ அது பினாமினல் நம்பர்ஸ். ஒரு வேளை தூரதர்ஷனம் அவருக்கு அன்பிட்டு நாளைக்கு போலிங் போட முடியலன்னு சொன்னான்னா அதுக்கும் அப்பாற்பட்டு இந்தியாவுக்கு அந்த போலிங் ஆர்சனல் இருக்குன்னு. ஏன்னா நிறைய ரன் இல்லை, குவிக்கணும் அடிக்கணுன்ற மாதிரி டிபெண்ட் பண்ணுன்ற மாதிரி இல்லை. ஸோ நாளைக்கு ரெண்டு மூணு ஹவர் இன்டென்ஸ் பர்ஸ்ட்டுக்கு ஒன்றும் பெருசாக பிரமாதமாக ஒன்றும் பயங்கர நாலு போலர் அஞ்சு போலர்லாம் தேவைப்படாது இந்த பிச்சில்.
நம்ம வந்து ஒரு ஒன் எயிட்டி ஃபைவ் தான் அடித்தோம். அவங்கள வந்து ஒரு ஒன் எயிட்டி ஒனுக்குலாம் ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. பிரசித் கிருஷ்ணாவாகட்டும், சிராஜ் ஆகட்டும், Bumrah ஆகட்டும், எல்லாமே இயர்லியராக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுனால தானே இதை அச்சீவ் பண்ண முடிஞ்சுது.
ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க.
இதுதானே இத்தனை நாளாக லேகாக இருந்தது இந்தியன் டீம்ல.
அவங்கள மாதிரி அந்த தேர்ட் சீமர் Boland எப்படி அட்டகாசமாக ஹேசல்வுட்டோட ஷூஸ்குள்ளே ஃபில் பண்ணுறாங்க. ஹேசல்வுட்டும் ஃபர்ஸ்ட் கேமில் ஃபைவ் ஃபர் பேர்த்தில் மறக்கக்கூடாது. நம்ம நாலஞ்சு மேட்ச் முன்னாடி என்ன மாதிரி போட்டு அவர் பிரேக் டவுன்னால போயிட்டார். அதுக்கப்புறம் லைக் ஃபார் லைக் ரீப்ளேஸ்மெண்ட் அவங்களுக்கு அந்த லக் இருக்குது. போலண்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி முப்பத்தஞ்சு வயசு வருஷக்கணக்காக ஆடிட்டு இருக்கார் விக்டோரியாவுக்கு. ஸோ குவாலிட்டி பிளேயர் அழகாக ஃபீல் பண்ணிட்டார். ஒரு க்ளவுல கை ஃபீல் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணிட்டார். நமக்கு அந்த மாதிரி இல்லை. போதாதுக்கு அந்த தேர்ட் சீமரோட ரோலே பார்த்தீங்கன்னா ஈஸ்வர் என்னன்னா கஞ்சத்தனமாக போடணும், அந்த எண்டில் போலர்ஸ் அட்டாக் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். நீங்கள் பாட்டு ரன்ஸை லீக் பண்ணிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது வேலைக்கு ஆகாது. ஸோ அதுதான் இவங்க மேலே ஒரு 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 கோபமும் எரிச்சலும் இருந்தது. அந்த மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்கல் நம்பர்ஸ் ரொம்ப போகிறாந்து, ஸ்ட்ரைக் ரேட்டும் இல்லை, ரன்னும் கொடுக்குறாங்க, பவுண்டரி பால்ஸும் கொடுத்துறாங்க, அந்த ரிலீஸ் ஷாட்டுக்கு பாலை போட்டுறாங்கன்ற மாதிரி இன்றைக்கி அதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டாங்க. யார் கேட்டிங்கன்னா பிரசித் கிருஷ்ணா அழகாக போலிங் போட்டு அட்டகாசமாக மூணு விக்கெட் எடுத்தார். அதுக்கும் அப்பாற்பட்டு நம்ம நிதிஷ் ரெட்டியும் ரெண்டு விக்கெட் எடுத்தார். அதுக்கும் அப்பாற்பட்டு நம்ம நேற்றுக்கே பேசணும் கான்டெக்ட்டில் நான் சொன்னேன் இன்டர்வியூ வைண்ட் அப் பண்ணுறச்ச ஸ்லிப்பில் வந்து வார்மாக ரெடியாக இருக்கணும், நிறைய கேச்சஸ் வரும்ன்ற மாதிரி. ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸில் எப்போ பார்த்தாலும் அந்த மாதிரி தான் வரப்போகுது. இந்தியன் கண்டிஷன்ஸில் தான் பந்து ஒட்டி வரும், front off mid off cover short mid ஆன்லாம் miss it அது இதெல்லாம் வரும். ஆஸ்திரேலியன் கண்டிஷன் ரொம்ப ட்ரூ பவுன்ஸு கேரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கச்ச வந்து எப்போவுமே பிஹைண்ட் the wicket தான் நிறைய கேட்ச் வரும். அதுக்கு அப்பாற்பட்டு சூரியன் வேற கொளுத்திட்டு பிச்சில் அந்த ஈரங்கீரெல்லாம் போனதுக்கப்புறம் நல்லா கட்டாந்தரையாக காஞ்சிட்டு அந்த பவுன்ஸ் இருக்குது இன்னரண்ட்டாக பறந்துது ஸ்னிக்கு பியூட்டிஃபுல்லாக பிடிச்சாங்க. கேஎல் ராகுல் நாலு கேட்ச். அதுக்கப்புறம் எல்லாருமே அட்டகாசமாக காட்டுவாங்க. Virat Kohli யோட கேட்ச் நான் எப்பவுமே சொல்லிடுறது இதுதான், கிரிக்கெட் டீம்ஸ் நல்லா ஆடுறாங்கன்னா அவங்க கேட்சிங்கை பாருங்கள், ஃபீல்டிங்கை பாருங்கன்னு. ஸோ இதே ஒரு காரணம் தான். நல்லா கேட்ச் பிடிச்சிங்கன்னா அட்டகாசமாக நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நாலு ரன் லீடு கூட என்ஜாய் பண்ண முடிஞ்சுது இந்தியாவில்.
ஏன்னா இந்தியா இது வரைக்கும் ஸ்லிப்ல மட்டும் கிட்டத்தட்ட இருபது கேட்ச் பிடிச்சிருக்காங்க. அதில் மூணு தான் மிஸ் அவுட் பண்ணியிருக்காங்க.
ம் கரெக்டு
ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு கேட்ச் பிடிச்சிருக்காங்க. அதில் வந்து ஒம்பது மிஸ் அவுட் பண்ணியிருக்காங்க.
கரெக்டு
இதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. அதோட இல்லாமல் ஒரு பக்கம் நிதிஷ் ரெட்டி வந்து ரொம்ப ஸ்லோவாக போடுறாரு. அவர் வந்து பேட்டிங் ஆல்ரவுண்டராக வச்சுக்கலாமே, பவுலிங் ஆல்ரவுண்டராக எப்படி எடுத்துட்டு வரணும்னு நீங்கள் ஒரு வாட்டி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இந்த வாட்டி அதை வந்து ஓவர் கம் பண்ணியிருக்காரா?
இன்னைக்கு ஏன் ஓவர் கம் பண்ணாருன்னா உங்களுக்கே தெரியும்னா Bumrah இல்லை, அதனால வந்து யாராவது ஒருத்தர் போட்டே ஆகணுன்ற மாதிரி கட்டாயம். புர இவர் Siraj bulk of the bowling போட்டார், அட்டகாசமாக போட்டார். அவர் த்ரீ ஃபார் கட்சி, பிரசித் கிருஷ்ணா போட்டார். ஸோ ஒரே போலர் அந்த மாதிரி சாக்ஸ் கைல்ற மாதிரி ஷோல்டர் கைல்ற மாதிரி உயிரை விட்டு போடுறச்ச நாலு அஞ்சு ஆறு ஓவர் ஸ்பெல் மேலே கொடுக்க முடியாது, ஆறே ஜாஸ்தி. நீங்கள் பிரசித் கிருஷ்ணாவை சக்கப்பழி புழியிற மாதிரி சுகர் கேனை போட்டு பகாசா ஆகிற மாதிரி ஏழு ஓவர் ஸ்பெல்லும் அதை போட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியும், இன்னைக்கு ஓவர், இதோட ஓவர், இதுக்கப்புறம் லாங் ஃப்ளைட்டு தான் இருக்குது இந்தியாவில் போகணும் அப்படின்ற மாதிரி இருக்கலாமா இருக்கும். பட் ஏன்னா Bumrah இல்லாதனால நிதிஷ் ஃபில் இன் பண்ணுன்ற கட்டாயம், அதுக்கும் அப்பாற்பட்டு அட்டகாசமாக போலிங் போட்டார். முக்கியமான விஷயம் வந்து இந்த சீசா மாதிரி போயிருந்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கேம், அந்த பெண்டுலம் ஸ்விங்குன்னு சொல்லுவான், அப்படி இல்லைன்னா பாக்ஸிங் பவுட்டில் பார்த்தீங்கன்னா பஞ்ச் பண்ணுவாங்க, இன்னொருத்தர் கவுண்டர் பஞ்ச் பண்ணுவாங்க, பதுங்கி பாய்வாங்க, ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. Test கிரிக்கெட்டை பார்த்தீங்கன்னா ஸ்லோ பேர்ன் அப்படின்னா மொல்லமாக கொளுத்தி விட்டு எரியும். அஞ்சாவது நாள் மெல்பர்னில் சாயந்தரம் அன்றைக்கி அது ரிசல்ட் தெரியுன்ற மாதிரி இருந்தது. இது பார்த்தீங்கன்னா லைக் ஹவுஸ் ஆன் ஃபயர், ஒரே பத்திக்கிச்சு உடனே. ரெண்டாவது நாளில் இவ்வளோ ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பட்டனை யாரோ அமுக்கிட்டான்ற மாதிரி இருபத்தஞ்சு இருபத்தாறு விக்கெட் வந்திருக்கா ஈஸ்வர், சம்திங் லைக் that. ஆமாம், ஸோ பினாமினல் பேஸில் போயின்னு இருக்குது. அட்டகாசமான Test மேட்ச் நாளைக்கு சூப்பர் சண்டே கமிங் அப்னு தான் சொல்லணும்.
இதை தொடர்ந்து இந்தியா பேட்டிங் வரும்போது எகெயின் டாப் ஆர்டர் வந்து கொலாப்ஸ். என்ன சொல்றது சார்?
நல்லதாக ஆரம்பிச்சாங்க. ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா நாலு பவுண்டரி அடிச்சார். ஆனால் நீங்கள் வந்து ஜெய்ஸ்வாலுக்கு போட்ட டெலிவரியும் கேஎல் ராகுல் போட்ட டெலிவரியும் அதுக்கு ஆன்சரே இல்லை. டாப் ஆஃப் ஆஃப் ஸ்டம்ப் அடிக்கணும்னு டென்னிஸ் லில்லி சொல்லினே இருப்பார். இங்கே எம்ஆர்எஃப் கோச்சிங் அகாடமிலாம் டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸுக்கோ வருஷம் நான் போய் சின்ன வயசில் விளையாடுவோம், பேட்டிங்லாம் ஆடுவோம் அந்த வயசில். அப்போ டென்னிஸ் லில்லி சொல்லினே இருப்பார், hit the top of off ஸ்டம்ப்னு சொல்லினே இருப்பார். அப்படி என்னன்னா அர்த்தம்னா எந்த லெங்க்த்தில் நீங்கள் பந்து போட்டிங்கன்னா பந்து போய் எவென்ச்சுவலாக முடியறச்ச ஆஃப் ஸ்டம்ப் மேலே அடிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த லெங்க்த்தை போடணும். ரொம்ப மேலே போட்டிங்கன்னா கோனில் பட்டுரும், இல்லை ஃபுல் டாஸ் ஆகிடும், யார்க்கர் ஆகிடும். ஸோ அதே அந்த கரெக்டான லெங்க்த்து அதுதான் வந்து இந்த Boland அப்சல்யூட் மாஸ்டர் அந்த லெங்க்த்தை அடிச்சுட்டே இருக்கார். போதாத்துக்கு பேட் கமின்ஸ்க்கும் அந்த இருந்தது. ஸோ பேட்டிங் வந்து ஒன்றும் சுமார் பேட்டிங் அது இதுன்னு சொல்ல முடியாது. மேபி கில்ல வேணா சொல்லலாம், கொஞ்சம் சாய்ஸ் ஆஃப் ஷாட் செலெக்ஷன் ரொம்ப ஆர்டினரி. Gill வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் என்ன ஷாட் அடிக்கணும், திடீர்னு நான் நேத்திக்க சொன்ன மாதிரி பிசாஸ் பிசாஸ் பூந்தது, டி டுவெண்ட்டி ஷர்ட்டை போட்டு திடீர்னு அடிக்கணும் கிழிச்சணும்னு நடிக்க போய் சரியான அடிக்க வேண்டிய பந்து தான் எக்ஸிக்யூஷனில் பிழை. இன்றைக்கும் பாட்டம் எட்ஜ் அட்டகாசமான கேட்ச்.
ஏன்னா நேத்திக்கு தான் அந்த மாதிரி ஒரு ஏறி வந்து நேத்தன் லைன் பால்ல ஒரு தவறு செஞ்சாரு.
ஆமாம்,
சேம் லைக் that இன்னைக்கும் அதே மாதிரி ஏறி வந்து
இன் நான் நினைக்கிறேன் அந்த பவுன்ஸு ரெண்டு விக்கெட் ஊந்துது இல்லையா, டாப் ஆஃப் ஆஃப் ஸ்டம்ப் அடிச்சுது இல்லையா, ஸோ அதனால வந்து இவரே நினச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். நம்ம டிஃபென்ஸை செக்யூராக ட்ரஸ்ட் பண்ணணும் அப்படின்ற அந்த நம்பிக்கையை இவரே இழந்துட்டாரு. இவருக்கு அந்த குவாலிட்டி கேம் எப்படி இவர் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு Test மேட்ச் ஆடி இருக்காரு, இவ்வளோ ரன் அடிச்சிருக்காருன்னா செக்யூராக டைட்டாக ஆடி தான் அடிச்சிருக்காரு. ஒன்ஸ் இன் வைல் நல்லா செட்டில் ஆனதுக்கப்புறம் இறங்கி அடிக்க வேண்டிய ஷாட்டை வந்து நீங்கள் எப்படி கார் ஓட்டுற மாதிரி தான் பேட்டிங்ன்றது. நீங்கள் கோடம்பாக்கம் ஹை ரோட்டில் வந்து லிபர்ட்டி ஃப்ளைஓவர் மேலே போர்ச்ச கனாபனான் ஃபிஃப்த் கியரில் போக முடியாது. நீங்கள் வந்து நியூட்ரல்லேருந்து ஃபஸ்ட் கியர் எடுத்து மொல்ல மொல்லமாக தான் டிராஃபிக் ஏற்ற மாதிரி போக முடியும். ரவுண்ட் அபவுட்டில் ஸ்லோ பண்ணுவீங்க, ஹைவே அடிச்சிங்கன்னா பறக்க போகிறீங்க. ஸோ நீங்கள் திடீர்னு ஃபஸ்ட் கியர்லேருந்து ஃபிஃப்த் கியர் போகணுன்னா அதுக்கு வேலைக்கு ஆகாது. அதுவும் பர்டிகுலர் இந்த மாதிரி பவுன்ஸு, ஹாஸ்டைல் கண்டிஷன்ஸு, இந்த பேஸ் அட்டாக் வந்து நடக்கவே நடக்க, அன்லஸ் உங்கள் பேர் ரிஷப் பந்த்னு இருந்தால் அது நடக்கும்.
ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனுக்கு அப்புறம் அவேல வந்து அவர் வந்து பெரிய ஸ்கோர் அடிச்சதே இல்லை. அந்த ஒரு நைன்டி அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் பெரிய நாக் எதுவுமே அவர்கிட்ட வரலையா சார்?
என்னன்னா எப்படி செலக்டர்ஸ் எடுக்கிறாங்கன்னா ஈஸ்வர், உங்களுக்கு உங்களுக்கு அந்த எவ்வளோ அப்வர்டு க்ரோத் எவ்வளோ இருக்குன்னு. இதே முப்பது வயசு பையனோ முப்பத்தஞ்சு வயசு பையனோ வந்து எடுக்க போகிறது இல்லை. ஏன்னா நீங்கள் சேச்சுரேட் ஆயிருப்பீங்க, மசில் மெமரி செட் ஆயிருக்கும், they won't be open to learning, மேல்யபிளாக இருக்க மாட்டாங்க. ரொம்ப rare cases. Michael Hussey thirty one year old வந்திருக்காரு. இப்போ Scott Boland முப்பது முப்பத்தோரு வயசில் வந்திருக்காரு. ஸோ அது மாதிரி ரேரிட்டி தான்.
வெப்ஸ்டர் வெப்ஸ்டர் வந்திருக்காரு.
வெப்ஸ்டர் வந்திருக்காரு. ஏன்னா அவங்களுக்குலாம் அந்த அளவுக்கு அந்த ப்ரீடிங்கு, அந்த அளவுக்கு காம்படிஷன் ஆஸ்திரேலியாவில். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் ஷர்ட்டை டக்குன்னு வேர் பண்ணுவாங்க. ஆஸ்திரேலியா இங்கிலாந்து ஒரு கான்டெக்ட்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எயிட்டீன் செவன்ட்டி செவனில் முதல் மேட்ச் ஆனா இங்கிலாந்தில் நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் பிளேயர்ஸ் ஏதோ Test மேட்ச் ஆடிருக்கான். சின்ன கண்ட்ரி இங்கிலாந்து, கேரளா சைஸ் கூட கிடையாது, புரியலையா உங்களுக்கு? ஆனால் ஆஸ்திரேலியா இந்தியாவோட மூணு மடங்கு. ஆனால் நானூற்றி அறுபத்தொம்போதாவது பிளேயராக தான் இவரை எடுத்திருக்காங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா வெப்ஸ்டர்.
வெப்ஸ்டர்
ஸோ அதே கான்டெக்ட். ஸோ ஆஸ்திரேலியாவில் அந்த டீமுக்குள்ளே ப்ரீச் பண்ணி அந்த பேரியரை ப்ரீச் பண்ணி உள்ளே வந்து ஆடுறதுன்றது கஷ்டம். அதுக்கும் அப்பாற்பட்டு எவன் ஆஸ்திரேலியன் ஷர்ட்டையோ பேகி கிரீனோ இழுத்து போச்சு போட்டானோ அவன் டக்குன்னு ஒன் Test ஒண்டர் அந்த மாதிரிலாம் போகிறதே கிடையாது. ஸோ அந்த ஸ்பாட்டை சீல் பண்ணுவாங்க. நிறைய லெஜெண்டரி பிளேயர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணாங்க.
ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னா யாருமே வந்து ஃபார்ட்டி பிளஸ் ரன்ஸ் அடிக்கவே இல்லை. Rishabh Pant மட்டும் தான் ஃபார்ட்டி அடிச்சிருந்தாரு.
ஆமாம்,
அதை தொடர்ந்து ஒரு அரை சதம் அப்படிங்கிறது வெப்ஸ்டர் பேட்லேருந்து தான் வந்திருக்கு.
கரெக்டு. அதுதான் நீங்கள் சொன்ன மாதிரி தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆஸ்திரேலியன்ஸ் அந்த ப்ரீடிங் கிரவுண்ட் அந்த கண்டிஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி உங்களை வந்து சரிப்படுத்திடும். நீங்கள் ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா நியூ சவுத் வேல்ஸு இந்த மாதிரி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா விசிட்டர்ஸ் வந்து ஆடுவாங்க. பழைய காலத்தில் சைட் கேம்ஸ்லாம் இருக்கும். Test மேட்ச் நல்ல ரெண்டு சைட் கேம் இருக்கும். அப்போ எந்த சைட்ஸ் ஆஸ்திரேலியாக்குள்ளே வராங்களோ அவன் நியூ சவுத் வேல்ஸோட அடிபட்டுருவான், ஆஸ்திரேலியாவே அடிச்சிடுவான். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பார்படோஸ் போனான்னா வெஸ்ட் இண்டீஸ் போனால் பார்படோஸ் டீம் வந்து விசிட்டர் அடிச்சிடுவோம், ஆனால் வெஸ்ட் இண்டீஸ் டீம் வந்து உதவாங்க. ஸோ இது மாதிரிலாம் நடக்கும். ஸோ என்ன சொல்ல வரேன்னா ஆஸ்திரேலியன் ப்ரீடிங் கிரவுண்ட் அந்த குவாலிட்டி ஆஃப் the players அந்த எமர்ஜ் ஆகிறாங்க பாருங்க. அந்த பேகி கிரீன் போகிறதுக்கு முன்னாடி ஏர்லியர் ஸ்டேஜில் அந்த ஃபில்டர் ஆகி கிரேட் கிரிக்கெட்டு ஷீல்ட் கிரிக்கெட் வரான் பாருங்களேன், அந்த லெவலே அட்டகாசம். ஒரு கேரி சோபர்ஸோட ஒரு ரெக்கார்டை ஷேர் பண்ணுறாரு. நைன் ஹண்ட்ரட் ப்ளஸ் ரன்ஸும் தேர்ட்டி ப்ளஸ் விக்கெட்ஸும் ஒரே சீசனில் எடுத்திருக்காங்க. நம்ம ஏற்கனவே ஷோவில் பேசினா வரோம். ஒரு கிரிட்டிக்கல் பிளேயர், நல்ல டால் ரீச் இருக்குது. அதுக்கும் அப்பாற்பட்டு அந்த ஹேண்ட்ஸை பார்த்தீங்கன்னா அழகாக யூஸ் பண்ணுறாரு. க்ளோஸ் டு the பாடி ஹேண்ட்ஸை யூஸ் பண்ணுறாரு. அழகாக மடிஞ்சு குனிஞ்சு அழகாக ஆடுறாரு. ரொம்ப அட்டகாசமாக டிசைசிவ் ஃபீட் மூமெண்ட் இருக்குது. அதனால தான் வெப்ஸ்டர் அந்த சக்ஸஸ் என்ஜாய் பண்ணார். ஹேண்ட்ஸுன்னு பற்றி பேசச்ச விராட் Kohli யோட ஹேண்ட்ஸை பற்றி அன்ஃபார்ச்சுனேட்லி டக்குன்னு என்னோட மைண்ட் வாய்ஸ் எனக்கே ப்ராம் பண்ணுறது அதை பேசுன்ற மாதிரி. இவர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மேக்னெட் வந்து அயன் ஃபீலிங்ஸோட போய் அட்ராக்ட் ஆகிற மாதிரி அந்த hands away from the body, பாதம் பெருசாக நவுத்தணும்னு இல்லை. அந்த பவுன்ஸ் கண்டிஷன்ஸில் ஃப்ரண்ட் ஃபுட்லேயும் போயிடுறாரு. இன்னைக்கு கொஞ்சம் க்ரீஸ்குள்ளேயும் கூட இருந்தார். ஆனால் அந்த கையை அவரால் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியல. அதான் நான் அடிக்கடி அடிக்கடி சொல்லினே இருக்கிற பாயிண்ட் தான் அந்த மசில் மெமரி தான் அது.
புரியுதா? நீ பல் தேய்க்கிறீங்க, காலங்காத்தால எடுத்து வலது கையில் ப்ரெஷ்ஷை பிடிச்சின்னு பேஸ்ட் போட்டு தேய்க்கிறீங்க. அதே இடது கையில் தேய்க்க முடியுமா? தேய்க்க முடியாது. ஏன்னா பழக்கம், சின்ன வயசுலேருந்தே பழக்கம். அதே மாதிரி இது பண்ண முடியாதுன்னு கிடையாது. ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஏதோ சொல்கிறாங்க சயின்டிஸ்ட்லாம். அந்த மாதிரி நீங்கள் பிரயத்தனப்பட்டீங்கன்னா தான் இது மறந்து போய் அது லேர்ன் வரும், அந்த லேர்னிங் வரும். ஸோ அதே மாதிரி தான் Virat Kohli க்கு முப்பத்தாறு முப்பத்தேழு வயசில் இந்த மாதிரி ஒரு அஞ்சு Test டூரில் அடிக்கடி மேட்ச்சு, நெட்ஸில் எவ்வளோ தான் ப்ராக்டிஸ் பண்ணுறது, எவ்வளோ ட்ரையல் மேட்ச் இருக்குது, ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால் வந்து அந்த மசில் மெமரி ரொம்ப கான்க்ரீட் ஆட்டும் செட் ஆயிடுச்சு. ஸோ அன்லேர்ன் பண்ணி ரீலேர்ன் பண்ணுறதுக்குள்ளே ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸில் அவர் எக்ஸ்போஸ் ஆகிடுறாரு. ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட் சேட் எண்டிங் தான். இன்னொரு ஃபெயிலியர். அவருக்கே என்ன கோவம் பாருங்க. நார்மலாக இவ்வளோ அவர் தன்னை வந்து கடுமையாக அப்படி ட்ரீட் பண்ணிட்டு அப்படி போக மாட்டார். இன்னைக்கு ரொம்ப எரிச்சல் கோவத்தில் இருந்தார். ஸோ அவருக்கும் அப்பாற்பட்டு டெக்னிக்கல் ஸ்கில் ஒரு லேக்கிங் இருக்குது, ஒரு பிழை இருக்குன்னா அதுக்கும் தவிர ஒரு கான்ஃபிடென்ஸே கொஞ்சம் கடுகத்தனை எரோட் ஆயிடுத்து, அந்த நம்பிக்கையே எரோட் ஆயிடுத்துன்ற மாதிரி ஒரு சின்ன சந்தேகம் கூட வந்துடுது.
அதைத் தொடர்ந்து Rishabh Pant அவரோட கேமே வந்து டோட்டலா நான் வந்து பழைய மாதிரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அந்த பேட்டிங்லாம் பார்க்கும்போது என்ன மாதிரி இருந்தது? மிச்சல் ஸ்டார்க்லாம் வந்து ரொம்ப சிரிச்சு என்ஜாய் பண்ணாரு அவர் சிக்ஸ் அடிக்கும் போதெல்லாம்.
அட்டகாசம் கண்டிப்பா. அது வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு மாதிரி ஹெல்ப்லெஸ் லாஃப்டர். அது உள்ளுக்குள்ளே அவருக்கு பயங்கர எரிச்சல் கோபம் இருந்திருக்கும். அதுதான் அந்த பாடி லாங்குவேஜை வந்து நீங்கள் நிறைய நம்பக்கூடாது. அவர் சிரிக்கிறாருன்றதுனால அவர் ரசிக்கிறாருன்ற அர்த்தம் கிடையாது. உள்ளுக்குள்ள எரிச்சல் இருக்கும். எப்படி வந்து ஒரு டக்கு வந்து தண்ணியில் போட்டோன்னே கண்ணா பின்னான்னு இது பண்ணுறதோ கூலாக இருக்க மாதிரி தெரியும், உள்ளுக்குள்ளே தான் தெரியும் அது எந்த அளவுக்கு இன்டென்ஸாக ஃப்ளாப் பண்ணின்னு போகிறதுன்ற மாதிரி. அதே மாதிரி தான் மிச்சல் ஸ்டார்க். பட் ரிஷப் பந்தை பற்றி கேட்டிங்க, போன இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம கூட சொன்னோம் நாற்பது ரன்றது தொண்ணூறு எண்பது ரன்னுக்கு சமானன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். நேற்றுக்கு தான் இதே சமயம் பேசியிருந்தோம். பாருங்க இன்னைக்கு என்ன மாதிரி அறுபது, I think அறுபத்தொன்று something like nearly two hundred percent strike ரேட்டுங்க. என்ன ஆ முப்பது முப்பத்தி ரெண்டு பால்ல அறுபத்தி ஒன்று அதோ கிட்டத்தட்ட what you call second fastest half century.
முப்பது பால் அறுபது ரன்.
அவரே வந்து I think ஒரு பால்ல மிஸ் பண்ணார். டுவெண்ட்டி எயிட் பால்ஸ்ல ஸ்ரீலங்காவோட அடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி நைன் பால்ஸ்ல கொளுத்திட்டாருங்க. நீங்க பைசா வசூல் தான் இன்னைக்கு டெஃபினட்டாக. அந்த Sydney க்ரௌடுக்கெல்லாம் அட்டகாசமான பிளேயரு. பட் இதுதான் ஒரு கான்டெக்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளேயரு கேமை தலைகீழ திருப்பிட்டார் பாருங்க. இந்தியா ஒரு ஒரு கேம்குள்ளே கூட்டுன்னு வந்துட்டார் பாருங்க. ஸோ நாளைக்கு இதே சமயம் மேன் ஆஃப் the match கொடுக்குறீங்களா, நீங்கள் Boland கொடுக்க போறீங்களா, பந்துக்கு கொடுக்க போறீங்களா, இல்லை இன்னொரு ஒரு hero waiting to be you know எமர்ஜ்டா என்னன்னு தெரியல, யார் வர போறாங்கன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி கான்டெக்ட்ல ஒரு அப்சல்யூட் மேட்ச் வின்னருங்க. பழைய காலத்தில் கபில் தேவை பார்த்துருக்கோம், ஒரே ஒரே பிளேயர் சாலிட்ரி அடிச்சு கீழ்ச்சி மேட்சை தலைகீழ திருப்பிவிடுவார். அது மாதிரி ரிஷப் பந்தும் அந்த கேட்டகரி ஆஃப் மேட்ச் வின்னர்ஸ் தான் டெஃபினட்டாக. ஸோ முக்கியமான விஷயம் இந்த பிச்சில் அவரும் பார்த்துருப்பார். எது இந்த மாதிரி ரெண்டு டிஸ்மிசல், இந்த பவுன்ஸு கேரி அது இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் கேஎல் ராகுல் அவுட் ஆனதுக்கும் ஜெய்ஸ்வால் ஆனதுக்கப்புறம் நம்ம போய் ஒட்டி ஒட்டி ஆடினா ஒரு பால் கண்ணாபின்னான் க்ளவுல எடுத்துன்னு போயிடும், ஹேண்டிலில் போடும், மாரில் அடி வாங்கணும், கண்ணாபின்னான் பெயின், கையில் அடி, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பேட் வேர் பண்ணுற மாதிரி எல்லா இடத்தையும் ஒத்தரம் எடுத்துன்னு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நேற்றுக்கு சாயந்தரம். ஸோ அதுக்கு அப்பாற்பட்டு இந்த ஒரு அப்ரோச்சு. ஆனால் அதுலேயும் ஒரு சயின்ஸ் இருந்தது. இறங்கி வந்து ஸ்ட்ரைட்டாக தான் அடிக்கணும். கண்ணாபின்னான்னு அந்த ரேம்பு கிம்புலாம் அடித்தா தான் எரிச்சல் கோவம் வருது. எல்லாரும் வந்து பண்டிட்ஸ்லாம் கண்ணாபின்னான்னு கத்துறாங்க. ஸோ சயின்டிஃபிக்காகவும் இருந்தது, ரிஸ்க் கம்மி தான், பட் கமிட் ஆயிட்டாருன்னா அடினா அடி தான், ரெண்டு கட்டானே கிடையாது. அதுதான் அட்டகாசமாக இருந்தது பார்க்கறதுக்கு.
ஏன்னா நேற்றுக்கு ஆஸ்திரேலியன்ஸ் வந்து ஆஃப்டர் மேட்ச் வந்து அவர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது கேட்டாங்க, அந்த வலியெல்லாம் பற்றி கேட்டிருந்தாங்க. அவரும் ஒரு ப்ரெஸ் மீட்லேயும் சொல்லியிருக்காரு, என்னோட கேமை நான் விளையாட போகிறேன், அண்ட் then டீமுக்கு என்ன அந்த இடத்துல தேவையோ அதையும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்டெஸ்ட்லையும் பேசியிருக்காரு.
கரெக்ட், அதுதான் பண்ணியிருக்காரு. இன்னிட்டு டீம் டீமுக்கு தேவை இந்த ஹாஸ்டைல் பிச்சில் வந்து நீங்கள் லொட்டு வச்சு லொட்டு வச்சு ஆடுறதுன்னா கஷ்டம். பட் என்னன்னா சயின்டிஃபிக்காக இருக்கணும், எந்த பாலை சூஸ் பண்ணி அடிக்கணுன்றது அது உங்கள் இன்டெலிஜென்ஸ் தான். அந்த இன்டெலிஜென்ஸ் எப்படி டெவலப் ஆகுதுன்னா உங்கள் இன்ஸ்டிங்க்ட் இருக்கணும், குயிக் கை இருக்கணும். நீங்கள் கண்ணா பின்னான்னு பேக் ட்ராப்பில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், லட்ச பால் அடிச்சிருக்கணும் நெட்ஸில். ஸோ அதுக்கு அதுக்கும் அப்பாற்பட்டு அந்த ஈகோ சிஸ்டம் பற்றி பேசுகிறோம். கௌதம் கம்பீர்லாம் சின்ன வயசுலேருந்தே இவர் பார்த்து வளர்ந்த பையன் டெல்லியில். ஸோ அதனால் அந்த ஈகோ சிஸ்டமை கிரியேட் பண்ணி விட்டு ஓகே என்ன ஆனாலும் நீங்கள் உங்கள் இன்ஸ்டிங்ஸை ட்ரக் ட்ரஸ்ட் பண்ணுங்க, சந்தேகப்படாதீங்க, தைரியமாக ஆடுங்க. அதுக்கும் அப்பாற்பட்டு இன்னித்து சுச்சுவேஷனுக்கு டக்குன்னு அதுதான் you have to think on your feet. இப்போ சத்திக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்ற மாதிரி டக்குன்னு நிறைய பேர் ஆஃப் ஸ்டம்ப் கார்டு எடுப்பான், அவுட் சைடு லெக் ஸ்டம்ப் நிற்பான். ஸோ இதெல்லாம் வந்து சில பேர் வெளில நிற்பான், லென்த் ஆல்டர் பண்ணுறதுக்கோசரம், இதெல்லாம் தான் விஷயம். அதே மாதிரி பேட் கமின்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த கான்டெக்ட்ல சொல்கிறேன், எங்கே outside the second off stump போட்டார் பார்த்தீங்கன்னா Rishabh Pant ரீச் பண்ண முடியாமல் டி டுவெண்ட்டி போலிங் அது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா டோ எண்டு ஸ்னூக்கர் எண்டில் கியூ பண்ணுற மாதிரி எட்ஜி பட்டுன்னு போச்சு. மற்ற போலர்ஸ்லாம் ஒரு பாடி நோக்கி போட்டதுனால அடிச்சு கீழ்ச்சி பிரித்து மேய்ஞ்சிட்டார் Rishabh Pant.
ஓகே சார், இப்போ one forty one for six sir. இப்போ வந்து என்ன மாதிரி டார்கெட் செட் பண்ணால் இந்தியா வந்து வின் பண்ண முடியும்? வித்தவுட் Bumrah என்ன ஸ்கோர் வைக்கணும், வித் Bumrah என்ன ஸ்கோர் வைக்கணும்?
இன்னும் கூட ஒரு நல்ல பேர் இருக்குதுங்க டெஃபினட்டாக. வாஷிங்டன் குவாலிட்டியாக ஆட போகிறாரு. ஜடேஜாவும் கடைசியில் ஒரு ஒரு ஃபார்ச்சூன் என்ஜாய் பண்ணார். ஸ்மித் கேட்ச் விட்டார், ரெகுலேஷன் கேட்ச். ஸோ டெஃபினட்டாக திருப்பி திருப்பி கண்டிப்பாக திருப்பி திருப்பி பார்க்குறீங்க இந்த ரெகுலேஷன் நாற்பத்தஞ்சு.
நேத்திக்கு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயும் ரெண்டு கேட்ச் அவருக்கு.
இதே மாதிரி ஆஸ்திரேலியன் டயர்டாக இருப்பான், இன்றைக்கி அவன் உதறி விடுவான். பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் அடிச்சோன்னே நம்ம என்னென்னமோ நினச்சோம், சீட் எட்ஜு பதினாறு ரன் அடிச்சிட்டாங்க. நீ எப்பவுமே நீங்கள் கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் போர்டில் ரெண்டு விக்கெட் எக்ஸ்ட்ரா போடுங்க, அப்புறம் அந்த கேமை பாருங்கள், ஒரு தனி ஒரு வியூவே கிடைக்கும், ஒரு பெர்ஸ்பெக்டிவ், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன்ஸ் வந்து இன்னைக்கு ஓகே போயிட்டு Rishabh Pant அடிச்சாலும் என்ன கம்பேக் பாருங்க, நாளைக்கு காத்தால திருப்பி டக்குன்னு அவனை பொறுத்தவரையும் மைண்டில் வச்சு முப்பது முப்பத்தஞ்சு ரன் மேலே கொடுக்கக்கூடாது, லெஸ் தென் டூ ஹண்ட்ரட் நினச்சின்னு இருப்பான் அவனை பொறுத்தவரையும். பட் இந்தியா இவங்க ரெண்டு பேர் நல்லா ஆடிட்டு அட்டகாசமாக ஆடிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி மேபி Bumrah இல்லைன்ற கான்டெக்ட்ல they must you know rise to the occasion. அவங்க ரெண்டு பேரும் மேக்கப் பண்ணும், டீமுக்கோசரம் ஆடணும். முக்கியமான விஷயம், it's long flight back home. Win பண்ணிட்டு வந்தீங்கன்னா அப்படியே ப்ரீஸியாக போயிடும். சில சில பல பழ பிழை அது இதிலெல்லாம் கூட மறைஞ்சிரும். Rohit Sharma க்கும் ஒரு இன்ஃப்ளேட்டட் ஃபீலிங் இருக்கும், Kohli கூட லைட்டாக இருக்கும் ஃபீலிங்கு. ஸோ அப்படி இருக்கச்ச everything to play for for India. Two hundred மேலே போயிட்டுனா ஆஸ்திரேலியா கஷ்டன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.
இது வித் Bumrah வா வித்தவுட் Bumrah வா?
வித் Bumrah வித்தவுட் Bumrah ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. வித் வித் பும்ரானா I think இந்த ஸ்கோரே கூட போகிறோன்னு கூட சொல்லிடலாம். இன்னும் இது பத்து பதினஞ்சு ரன்னா கூட போகிறோம்னு சொல்லிடலாம். பட் பிரசித் கிருஷ்ணா என்னமா போட்டாருங்க, அதை மாதிரி கொண்டு சிராஜ் என்ன மாதிரி ஒரு ரீஇன்வென்ட் பண்ணி அட்டகாசமாக போட்டிருக்காரு. சிராஜும் பார்த்தீங்கன்னா வெல் ஆயில் மிஷினாக இருக்குது. இப்போ தான் வந்து ஒரு மாதிரி ஃபிஃப்த் Test அதுமா தான் ரொம்ப அட்டகாசமாக ஓடி வந்து ஓடி வந்து போட்டுட்டு இருக்காரு. ஸோ நமக்கு நல்ல போலிங் அட்டாக்கும் இருக்குது. நான் நினைக்கிறேன் one eighty to two hundred அப்படின்னா ரொம்ப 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 டிஃபிகல்ட் டு சூஸ் யார் என்ன பண்ணுவோம். நான் நினைக்கிறேன் ரொம்ப மேத்தமேட்டிக்கல் ப்ரிசிஷனாக ஒரு ஷோனால சொல்கிறேன், யாருக்கு என்ன தெரிய போகிறது? நம்ம என்ன கட்டம் போட்டால் நம்ம சொல்லின்னு இருக்க போகிறோம்? யாருக்கு யாரும் ஆஸ்ட்ராலஜர் கிடையாது. Fifty one forty nine to இந்தியான்னு சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், பார்க்கலாம் சார் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. நாளைக்கு டே த்ரீ ஸ்டார்ட் ஆக போகுது. டே த்ரீலேயே இந்த மேட்ச் கம்ப்ளீட் ஆகுதா இல்லை டே ஃபோர் வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறாங்களா? வின்னிங் வந்து இந்தியாவா ஆஸ்திரேலியாவா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்குது. என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.